எல்லாருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா எங்க வந்தீங்க ஏசு பாப்பாவ பாக்கத்தான தெரியும் எனக்கு குட்டி ஏசுவ பாக்கணும்னா ஒரு கண்டிஷன் எல்லாரும் ஒரே நேரத்துல வரக்கூடாது மாட்டுக்கொட்டாயில இடம் இல்ல அதனால ஒருத்தர் ஒருத்தராதான் வரணும் சரியா யார் முதல்ல கூப்பிடலாம் ஒரு பெரிய கூட்டமே நிக்குது யார் அது ஓ ஆடு மேய்க்கிற இடையர்கள் தானே முதல்ல இந்த பெரிய கூட்டத்தை அனுப்பி வைப்போம் சின்னா எனக்கு வாழ்த்து பாட எடுத்துக்கிட்டு பார்த்து போக எங்க எனக்கு வாழ்த்து பாட எடுத்துக்கிட்டு பார்த்து போக சம்மனசு சொன்ன செய்தி சத்தியாங்க சொல்லி சம்மனசு சொன்ன செய்தி

ஒரு சமணிசு எங்க கிட்ட வந்து பேசினாங்க உங்களுக்காக பெத்தலகமல இயேசு யூதர்களின் ராஜா பிறந்திருக்காருன்னு சொன்னாங்க எங்களால நம்பவே முடியல எவ்வளோ வெளிச்சம் கண்ணே கூசிச்சுனா பாரு ஆஹா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சாங்க சேசுசாமி பிறந்த செய்திய நீங்க தான் முதல்ல கேட்டிருக்கீங்க அதை நம்பி இவ்ளோ தூரம் நடந்து பாக்க வந்திருக்கீங்க போங்க போங்க போய் சின்ன ஏசுவ ஆராதிங்க அடுத்தது யாரு அங்க மெனு மெனு யாரு ஓ குட்டி நட்சத்திரம் சின்ன சின்ன வின் அப்படி அக்காத நீ தான் அந்த மூணு ஞானிகளையும் கூட்டிட்டு வந்தியோ அவங்கள எங்க இருந்து கண்டுபிடிச்ச எங்க இருந்து எவ்வளவு நாளா கூட்டிட்டு வந்த ரெண்டு வருஷமா கூட்டிட்டு வந்த கிழக்கு பக்கத்துல இருந்து தெரியுமா அம்மாடியோ உனக்கு தான் எவ்வளோ நல்ல மனசு அதனால தான் அழகா ஜொலிக்கிற போ உன்னை விட குட்டி சேசு எவ்வளவு அழகா ஜொலிக்கிறாரு தெரியுமா போ போ எங்க அந்த மூணு ஞானிகளும் அதோ வராங்க வாலனுக்கு போலம் கொண்டு வந்தோம் போலம் கொண்டு வந்தோம் என்ன அழகான பரிசுகள் பாலன் இயேசுவுக்கு பொருத்தமான பரிசுகள் எவ்வளவு நாளா நீங்க மூணு பேரும் தேடிட்டு வந்திருக்கீங்க ஆமா இயேசு சாமி பிறந்தது எப்படி உங்களுக்கு தெரியும் ஒரு நாள் ராத்திரி ஒரு புது வால் நட்சத்திர வானத்துல முளைச்சத பார்த்தோம் அது போதே இந்த உலகத்தால் போற ராஜா pore நாங்க ஏற்கனவே படிச்சு தெரிஞ்சு வச்சிருந்தோம் அன்னைக்கு புறப்பட்ட நாங்க நல்ல வேளை கடவுளோட ஆசீர்வாதத்தால இந்த குட்டி நட்சத்திரம் எங்களை இங்க கூட்டி வந்து சேர்த்துடுச்சு அவர்கிட்ட சரி உங்க என்ன நான் சார் இவர் கஸ்பாரு அவர் மில்கியோர் புரிஞ்சுதா இப்ப வழி தெரிவியா போக நிச்சயமா போயிட்டு வாங்க அது சரி அது யார் கடைசியா தள்ளாடி தள்ளாடி வரது ஹை தாத்தா கிறிஸ்துமஸ் தாத்தா நீங்க யாரு எங்க இருந்து வந்தீங்க நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மிட்டாய் கொடுத்தாதான் உங்களை விடுவேன் அப்படியா என் பேரு நிக்கோலஸ் தெரியுமா என் சொந்த நாடு துருக்கி நாடு எப்ப பிறந்தேன்னு தெரியுமா ஒன்பதாம் நூற்றாண்டுல பிறந்தேனா இந்த புடி உனக்கு கை நிறைய சாக்லேட் பாக்கி எல்லாம் என் சின்ன பேரன் இயேசுக்கு வரட்டுமா பாத்தீங்களா ஏசு சாமியை பார்க்க வந்திருக்காங்க யாரெல்லாம் வந்திருக்காங்க நீங்க பாக்க போகலியா போவீங்க தானே எனக்கு தெரியும் ஆனா குட்டி பாப்பா ஏசு எங்க இருந்து வந்தாருன்னு தெரியுமா என்ன கொண்டு வந்தாருன்னு தெரியுமா